அடிக்கலாம் எடுக்கலான்னு கை வாங்குனீங்கன்னு நினைச்சுக்கிடுங்க, இதுதான் நிலைமை.
எ வர்க்கீசு, கதவை தொற, அவளை அடிச்சு கொன்னுடாத வர்க்கீசு.
அடி வாங்குறது நான், வெளியே இருக்கவையெல்லாம் உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கியாவ. கதவையாவது திறக்க விடு சின்ன பொண்ணு. கண்டிப்பா என்னால முடியல சின்ன பொண்ணு.
எழும்புங்க.
ஏ அம்மா, என்ன அடி அடிக்க சின்ன
பாவம் சின்ன பொண்ணு, எப்படி போட்டு அடிக்கியா? அவ கத்துற கதற சவுண்ட் நமக்கு காதை கிழிக்கிற மாதிரில இருக்கு. ஆமாக்கா, இவ்வளவு என்னதான் தப்பு பண்ணிட்டு தெரிஞ்சாலும் அடி வாங்கும்போது நமக்கே மனசு கேட்கல பாருங்களா. ஆனா மாமியார் ஒரு ஆளுதான்க்கா, பாத்தியலா? ஏன் லட்சுமி, ஏன்? பின்ன என்னக்கா, மருமகளுக்கும் மூணுக்கும் இங்க உலகமாக சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அவ பொம்பளை எல்லாம் ஒரு மனுஷியா ஒருக்க வந்து சண்டை விளக்கும் எடுப்போம். என்ன வர்க்கீஸு இப்படியா உனக்கு கோவம் வரும்? ஆ, கதவை பூட்டி போட்டுட்டு அவளுக்கு மேல அடிக்கத்தக்கன உனக்கு என்ன வர்க்கீஸ் இவ்வளவு கோவம்? எவ்வளவு வாட்டி கதவை தட்டணும்? திறந்தியா நீ? இப்ப வாங்கக்கான்னு கூப்பிட்டியா?
திறக்க விட்டாதானே. எங்க அவ இல்லையா பூட்டி வச்சிருந்தா எனக்கு என்ன தெரியும்?
வாங்கிட்டு வர்க்கீஸ் கேக்கி அடிச்ச உனக்கே இவ்வளவு டயர்டா இருக்குன்னா அடி வாங்க அவளுக்கு எப்படி இருக்கு? கேட்க சொல்லியா லட்சுமி, அவன முகத்தை பார்த்த பிறகு எப்படி கேக்குறதுன்னு எனக்கு தெரியல. போங்கக்கா, சின்ன பொண்ணை போட்டு அந்த சாத்தி சாத்திரீங்க. நாலு வார்த்தை கேப்பியன்னு பார்த்தா நீங்களும் கேட்கல, கேக்குறேன்னு சொன்னா என்னையும் கேட்க விடாம கூட்டிட்டு வந்துட்டிய. அட லட்சுமி, நீ வேற புரியாம பேசாத. ஏன்க்கா அங்க போய் வர்க்கீஸ் மூஞ்ச பார்த்தப்புறமா உனக்கு புரியல? ம், அடி வாங்கினது சின்ன பொண்ணு கிடையாது, அடி கொடுத்தது சின்ன பொண்ணு, அடி வாங்கினது வர்க்கீஸ். அட கடவுளே, என்னக்கா சொல்றிய? ஆமா லட்சுமி, அவன் அவன் முகத்தையே பாக்குறதுக்கே வெக்கப்பட்டுட்டு தான் பார்த்தான். அடி கொடுத்தவன வீரமா எழும்பி நிப்பான், அவனால எழும்ப கூட முடியல, அதான் உட்கார்ந்தே இருந்தான்.
வீடியோ பார்க்குற எல்லாருமே லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்கா. வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி.
ஐயோ சின்ன பொண்ணு, போதும் சின்ன பொண்ணு, தயவு செய்து விட்டுரு, என்னால முடியல.
அதை இதையும் சொல்லிக்கிட்டு உண்மை என்னன்னு விசாரிக்காம உங்க அம்மைக்கு பேச்ச கேட்டுக்கிட்டு என்ன அடிக்கலாம் எடுக்கலான்னு கை வாங்குனீங்கன்னு நினைச்சுக்கிடுங்க, இதுதான் நிலைமை.
எ வர்க்கீசு, கதவை தொற, அவளை அடிச்சு கொன்னுடாத வர்க்கீசு.
அடி வாங்குறது நான், வெளியே இருக்கவையெல்லாம் உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கியாவ. கதவையாவது திறக்க விடு சின்ன பொண்ணு. கண்டிப்பா என்னால முடியல சின்ன பொண்ணு.
எழும்புங்க.
ஏ அம்மா, என்ன அடி அடிக்க சின்ன பொண்ணு நீ? ஐயோ கடவுளே, நடக்க கூட முடியல.
பேசாம கொஞ்ச நேரம் அந்த கட்டில உட்காருங்க. அடிக்க வர அவ்வளவுமே அடிக்கிறதுக்கு இனி அடிக்கணும்னு கனவுல கூட உங்களுக்கு யோசனை வரக்கூடாது.
எ வர்க்கீசு, கதவை தொற.
ஏங்க அடிக்காதீங்கங்க, அடிக்காதீங்கங்க.
போ சின்ன பொண்ணு, போய் கதவை துறையா.
போறேன், இதே ஆக்ஷனோட போறேன்னா.
அடியெல்லாம் வாங்குறது நான். ஆ, பாசமா அரவணைப்பு அவளுக்கு.
என்ன லட்சுமி, நம்மள எவ்வளவு நேரமா கதவை தட்டிக்கிட்டு இருக்கோம். வர்க்கீஸ் ஏன் இவ்வளவு கோபம்? பாவம் சின்ன பொண்ணு எப்படி போட்டு அடிக்கியா? அவ கத்துற கதற சவுண்ட் நம்ம காதை கிழிக்கிற மாதிரில இருக்கு. ஆமாக்கா, இவ்வளவு என்னதான் தப்பு பண்ணிட்டு தெரிஞ்சாலும் அடி வாங்கும்போது நமக்கே மனசு கேட்கல பாருங்களா. ஆனா மாமியார் ஒரு ஆளுதான்க்கா, பாத்தியலா? ஏன் லட்சுமி ஏன்? பின்ன என்னக்கா, மருமகளுக்கும் மூணுக்கும் இங்க உலகமாக சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அவ பொம்பளை எல்லாம் ஒரு மனுஷியா ஒருக்க வந்து சண்டை விளக்கும் எடுப்போன் இருக்கா, அவ தெருவுல போய் நிக்கியா? ஆமா, நம்ம வரலனா இன்னும் கதை பெருசா ஆவி இருக்கும். ம், பாவம் சின்ன பொண்ணு எப்படி அடிக்காம பாரு. இந்த பொம்பளைக்கு மனசுதான் கொஞ்சம் கூட கேட்காதா எப்படிக்கா? ச்சே, பாவம் இல்லையாவா, எப்படி அடி வாங்கிட்டு கிடைக்கியா? தான் பிள்ளைன்னு அப்படி அமைதியா இருப்பாளாக்கா எப்படி? ம் என்னத்த சொல்லதுக்கு.
ராணி அக்கா, லட்சுமி அக்கா.
ஐயோ சின்ன பொண்ணு வா, சின்ன பொண்ணு நல்லா அடிச்சு போட்டானோ?
ஆமாக்கா, என்ன அடிக்கா. நான் உங்க துணி எடுக்க போனதுக்கு சொல்லாம போயிட்டு எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு என் மாமியார் ஒண்ணுக்கு ரெண்டா இலக்கி கொடுத்துட்டு இருக்கா.
ஏன் சின்ன பொண்ணு, பக்கத்து வீட்டுக்காரி எங்க கிட்டே நீ துணி எடுக்க போறது சொல்லிட்டு போன, மாமியார்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம் இல்லையா? தேவையில்லாம இப்படி அடி வாங்கியே சாவணும்.
எங்க சொன்னா விடாதோன்னாக்கா நான் சொல்லாம போனேன். எப்படி அடிச்சுட்டாவ தெரியுமாக்கா?
அவ எங்க இப்படி அடிச்சுக்கிட்டு ஒரு மனசாட்சி இல்லாம இருக்கா? நாலு வார்த்தை அவன்கிட்ட கேட்கட்டு தள்ளு சின்ன பொண்ணு. அதுதானே உன்னை அடிச்ச கேட்க ஆளுல நினைச்சுக்கிட்டானோ? உன் மாமியார் வேணா வராம இருக்கலாம் சின்ன பொண்ணு, பக்கத்து வீட்டுக்காரே நாங்க இருக்கோம், தள்ளு அவங்ககிட்ட கேட்கட்டு.
வேண்டாக்கா, ஏற்கனவே என்ன அடிச்ச அடியில டயர்டாவி இருக்கவ, கேட்க வேண்டாக்கா, விட்டுருங்க.
அது எப்படி சின்ன பொண்ணு விட முடியும்? அதெல்லாம் விட முடியாது. உனக்கு ஒண்ணுனா நாங்க கேப்போம், தள்ளு. எப்படி அடிச்சு போட்டிருக்கேன் பாருங்கக்கா.
பாவம் மனுஷன் அடிய வாங்கிக்கிட்டு திட்டம் வாங்க போறாரு.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
ம், போட்டு கொடுத்துக்கிட்டு பாட்டு வேறயா? சரி, என் மாமியாரையும் கொஞ்ச நேரம் சந்தோஷப்படுத்துவோம்.
என்ன அடி, நீங்க அடிக்காதீங்க, இனி எங்கேயும் சொல்லாம போக மாட்டேங்க. இந்த வாட்டி மட்டும் மன்னிச்சிருங்க, இனி இந்த தப்பு இந்த வீட்டுல நடக்காதீங்க. அப்பா எழுதி கொடுத்தா கூட இப்படி வாசிக்க முடியாது, அப்படி மனப்பாடம் பண்ணி சொன்ன மாதிரி சொல்லிட்டா.
ஓவரா ஆடுறாளே, இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கணும்னு என் தலையில எழுதியா வச்சிருக்கு சின்ன பொண்ணு. ம்,
திரும்ப திரும்பனா நான் ஒண்ணு சொன்னா நீ ஒன்பது சொல்லுவா, நான் எட்டு அடி பாஞ்சா நீ பதினாறு அடி பாய்வா. இப்பயும் வாயை மூடிக்கிட்டு இருக்க. பேசு சாந்தா, பேசு.
பொறுமைய சோதிக்கிறாளே. ம்,
பேசுன கதவு பூட்டு போடல, எல்லாத்துக்கும் ஒரு பூட்டு உண்டு, ஆனா உன் வாய்க்கு ஒரு பூட்டு கிடையாது. இப்ப பேசு.
சம்மந்தம் இல்லாம ரைம்ஸ சொல்றாளே.
என்ன அடி ரொம்ப பலமோ?
கூட முடியலையோ, பல்லெல்லாம் தட்டி கிளப்பிட்டானோ?
ரொம்ப அடிச்சிட்டாங்க அத்தை, தடுக்கிறதுக்கு வேற யாரும் இல்ல, நல்லா அடிச்சிட்டாங்க.
அடிக்கணும் இல்லையா? உன்னை சரியா தரணும் இல்லையா? இனிமேல் எங்கேயாவது வெளிய போயிட்டு வீட்டுக்கு வர லேட்டானா ஃபோன் பண்ணி சொல்லணும்னு உனக்கு தோணும் இல்லையா? பிள்ளைய ஸ்கூல் வேன்ல இருந்து பிக்கப் பண்ணணும்னு தோணணும் இல்லையா? அதுக்கு தானே அவன் தந்தான்.
என்ன அத்தை நீங்களே இப்படி பேசுறிய? உங்க பையன் என்ன போட்டு அப்படி அடிக்கவ, ஒரு வார்த்தை ஏன் அடிக்க அடிக்கன்னு கேட்க கூட வரல இல்லையா அத்தை? தட்டி கேட்க கூட நீங்க வரல, பக்கத்து வீட்டுக்காரே வந்திருக்கியாவ.
யாரு? ராணி லட்சுமிமா? அவளும் எப்படி வராம இருப்பாளுவ? அவளும் உன் கூட்டுக்காரிய தானே, வந்துதானே ஆகணும், அதனாலதான் வந்திருப்பாளுவ. சரி சரி, ரொம்ப அடி வாங்கி சாதனை எல்லாம் படைச்சிருக்க, போய் சூடா காஃபி போடி என் பையனுக்கு.
பரட்ட என்ன ஒரு ஆனந்தம் பாரா, நான் அடி வாங்கியிருக்கேனே. ம் மோனுக்கு காப்பி போட்டு குடுக்கலாம், காப்பி போட்டு குடுக்கட்டு. அடி வாங்கினது என்னமோ அவிய தானே, போட்டு குடுக்கட்டு. என்ன ஒரு சந்தோஷம். ம் சரி உள்ள போய் பாப்போங்க என்னாச்சு நீ.
<laughs> No, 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 no. <laughs>
வாங்க ராணியக்கா.
என்ன வர்க்கீஸு இப்படியா உனக்கு கோபம் வரும்? ஆ, கதவை பூட்டி போட்டுட்டு அவ்வளவுதான் மேல அடிக்கத்தக்கன உனக்கு என்ன வர்க்கீஸ் இவ்வளவு கோபம்? எவ்வளவு வாட்டி கதவை தட்டணும்? திறந்தியா நீ? இப்ப வாங்கக்கான்னு கூப்பிட்டியா?
திறக்க விட்டாதானே. எங்க அவ இல்லையா பூட்டி வச்சிருந்தா, எனக்கு என்ன தெரியும்?
வாங்கிட்டு வர்க்கீஸ் கேக்கி அடிச்ச உனக்கே இவ்வளவு டயர்டா இருக்குன்னா அடி வாங்க அவளுக்கு எப்படி இருக்க சொல்லு.
ம் ஆமாக்கா.
என்ன வர்க்கீஸு கோபம் இருக்கலாம், அதுக்காக இப்படி கையை ஏன் நீட்டணும்? ஆ, பேசி சொல்லிருக்கலாம் இல்லையா? என்ன வர்க்கீஸு, நான் உன்னை எப்படியோ நினைச்சிருந்தேன், இப்படியா நீ அடிப்ப அவளை போட்டு?
இல்லக்கா, ஏதோ ஒரு கோவத்துல அடிச்சிட்டேன், அதான்.
என்ன கோவமா இருக்கட்டு, அதுக்காக கெட்டின பொண்டாட்டி இப்படி அடிப்பாப்ல வர்க்கீஸு?
நீ நீ அடிக்க மாட்டேக்கா, அவகிட்டே ஒரு வார்த்தை சொல்லிருங்க.
ம் சரி சரி, நீ ரெஸ்ட் எடு.
ஆ சரிக்கா.
லட்சுமி வா போலாம். என்னக்கா நாலு வார்த்தை நாக்கு பிடிங்க மாதிரி கேட்கணும்னு சொல்லிக்கிட்டு வந்திய, இப்ப போலான்னு சொல்றிய? வா லட்சுமி போலாம். சும்மா காதுகிட்ட வந்து ஒப்பாரி வச்சிட்டு இருக்காத, அவன்கிட்ட விலைக்கேச்சு. இனி நீ அவனு மனசு கோணாம நடந்துக்க, புரியுதா?
ஆ சரிக்கா. ஏன் அடிச்சிங்கெல்லாம் கேட்டே இல்லையாக்கா?
எல்லாம் கேட்டாச்சு சின்ன பொண்ணு, நாங்க கிளம்பியனா?
ஆ சரிக்கா. ஏன்க்கா வந்தோடனே கிளம்புறிய? கொஞ்ச நேரம் கூட இருந்துட்டு போக கூடாதா?
இருக்கலாம் சின்ன பொண்ணு, அவன் வேற டயர்டா இருக்கான், அவனுக்கு டீயோ காஃபி ஏதாவது போட்டு கொடு. ம்
ம் சரிக்கா.
என்ன ராணி அக்கா அவனுக்கு போட்டு கொடுக்க சொல்லியாவ? சரி போ லட்சுமி, வரேன் சின்ன பொண்ணு.
ஆ சரிக்கா.
கேட்டேலா? நீங்க என்ன அடிச்சிட்டேன்னு உங்க அம்மைக்கு என்ன ஒரு ஆனந்தம் தெரியுமா?
எங்க அம்மா அப்படியெல்லாம் சந்தோஷப்படிய ஆளு கிடையாது.
யாரு உங்க அம்மா? இவ்வளவு நேரம் என்கிட்ட வந்து என்னென்ன டயலாக்ல பேசிட்டு போச்சு தெரியுமா? ம், நீங்க என்ன அடிச்சுட்டா உங்க அம்மைக்கு அவ்வளோ கொண்டாட்டமா இருக்கு.
சரி போ, ஏதாவது போட்டு எடுத்துட்டு வா, முடியல.
ம், இருங்க இருங்க, எடுத்துக்கிட்டு வாரேன்.
என்ன ராணியக்கா, வர்க்கீஸ்ட நாலு வார்த்தை கேட்கணும்னு சொல்லிட்டு கோவமா, அதுவும் அவ்வளவு கோவமா உள்ள போய்கிட்டு அவனை பார்த்தோன்னே எதுவுமே கேட்காம வந்துட்டியே. என்னத்தை கேட்க சொல்லியா லட்சுமி? அவனை முகத்தை பார்த்த பிறகு எப்படி கேக்குறதுன்னு எனக்கு தெரியல. போங்கக்கா, சின்ன பொண்ணை போட்டு அந்த சாத்தி சாத்திரீங்க. நாலு வார்த்தை கேப்பியன்னு பார்த்தா நீங்களும் கேட்கல, கேக்குறேன்னு சொன்னா என்னையும் கேட்க விடாம கூட்டிட்டு வந்துட்டியே. அட லட்சுமி, நீ வேற புரியாம பேசாத. ஏன்க்கா அங்க போய் வர்க்கீஸ் மூஞ்ச பார்த்தப்புறமா உனக்கு புரியல? ம், அடி வாங்கினது சின்ன பொண்ணு கிடையாது, அடி கொடுத்தது சின்ன பொண்ணு, அடி வாங்கினது வர்க்கீஸ். அட கடவுளே, என்னக்கா சொல்றிய? ஆமா லட்சுமி, அவன் அவன் முகத்தையே பாக்குறதுக்கே வெக்கப்பட்டுட்டு தான் பார்த்தான். அடி கொடுத்தவன வீரமா எழும்பி நிப்பான், அவனால எழும்ப கூட முடியல, அதான் உட்கார்ந்தே இருந்தான். அட ஆமா, இந்த சின்ன பொண்ணை பத்தியலாக்கா, ஏதோ அவளை போட்டு அடிச்ச மாதிரி எப்படி ஆக்ஷன் கொடுத்துட்டானே. ஆமா லட்சுமி, அதெல்லாம் பாத்துக்கிட்டு தான் பாவம் ஏற்கனவே அவன் அடி வாங்கி நாரா நொந்து போயிருக்கான். திரும்ப நம்ம ஏன் வேதனையை குடிக்கணும் ஒன்னும் கேட்காம வந்துட்டோம். ஓ பாத்தியலாக்கா, கதை இப்படி இல்லையா போகுது. இதுக்குதான் லட்சுமி, அடுத்த வீட்டுல என்ன சண்டை போட்டாலும் நம்ம கண்டுக்காம இருக்கிறது நல்லது. ஆமாக்கா, அது நம்ம நமக்கு நல்லதுதான்.